கோவையில் இந்திய நாட்டின் கலாச்சாரத்தை போற்றும் விதமாக என்.ஐ.ஈவெண்ட்ஸ் சார்பாக நடைபெற்ற நம்ம ஊரு தாறுமாறு என்னும் ஆடை அலங்கார அணிவகுப்பு பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. கோவையில் உள்ள என்.ஐ.ஈவெண்ட்ஸ் சார்பாக நம்ம ஊர் தாறுமாறு என்னும் தலைப்பில் ஓவியம் மற்றும் ஆடை அலங்கார அணிவகுப்பு கண்காட்சி கோவை காளப்பட்டி பகுதியில் உள்ள டைமண்ட் ஹோட்டல் வளாகத்தில் நடைபெற்றது. என்.ஐ.ஈவெண்ட்ஸ் நிறுவனர் ராஜா தலைமையில் நடைபெற்ற இதில் சிறப்பு விருந்தினர்களாக பிரபல தொகுப்பாளர் முத்துக்குமரன் மற்றும் ஃபேஷன் ஆர்ட் நிறுவனத்தின் நிறுவனர் சுகுணா சண்முகம், பிரபல ஆடை வடிவமைப்பாளர் அபு ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்திய மற்றும் தமிழ் கலாச்சார முறைகள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக நடைபெற்ற இதில் வில்லேஜ் என்னும் தலைப்பில் கிராமங்களின் முக்கியத்துவம் குறித்த ஓவியப் போட்டி நடைபெற்றது. இதில் பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு கிராமங்களின் அவசியம் குறித்து ஓவியம் வரைந்து அசத்தினர். தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் குழந்தைகள் மற்றும் பெரியவர்களுக்கான ஆடை அலங்கார அணிவகுப்பு நடைபெற்றது. இதில் இந்தியாவின் பன்முகத்தன்மையை கூறும் விதமாக பல்வேறு மாநிலங்களின் கலாச்சார ஆடை அணிந்த மாடல்கள் மேடையில் அணிவகுப்பு நடத்தினர். ஒரே மேடையில் இந்திய நாட்டின் பல்வேறு மாநில கலாச்சார உடை அணிந்து நடைபெற்ற இந்த அணிவகுப்பு பார்வையாளர்களை வியப்பில் ஆழ்த்தியது. இதில் மறைந்த நடிகர் விஜயகாந்திற்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது.
வணக்கம், நான் முத்துக்குமரன். நம்ம கோயம்புத்தூர் காளப்பட்டியில என்.ஐ.ஈவெண்ட்ஸ் நம்ம ஊர் தாறுமாறுன்னு ஒரு நிகழ்ச்சி பண்றாங்க. பெரிய எதிர்பார்ப்பு இல்லாம தான் இங்க வந்தோம். இங்க வந்தா அவ்வளவு கலைஞர்கள், அவ்வளவு வடிவமைப்பு கலைஞர்கள், அதுவும் திருமணமான பெண்கள்ங்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. திருமணமானதுக்கு பிறகு பெண்கள் வீட்டுக்குள்ள இல்லாம அவங்க ஒரு பயிற்சி எடுத்துக்கிறாங்க. ஃபேஷன் டிசைனிங்ல ரொம்ப அழகான, அற்புதமான, ரொம்ப தேர்ந்த வடிவமைப்புகளை அவங்க செய்யறாங்க. அதை செஞ்சுட்டு வந்து ஒரு மேடை அமைச்சு அந்த மேடையில அது எல்லாத்தையும் குழந்தைங்களை வச்சு அவங்க ப்ரெசென்ட் பண்றாங்க. அவ்வளவு அவ்வளவு புது புது விஷயங்களை அவங்க காட்டுறப்போ உலகம் முழுவதும் பல ஆச்சரியங்களை கண்டு வியந்து போறோம். ஆனா நம்ம ஊர்ல இருக்கிற ஆச்சரியங்களை இந்த உலகம் கண்டு வியக்கிற அளவுக்கு இருக்கேங்கிற பெருமிதம் இருந்தது. அதுல வந்து அவங்க ரொம்ப முக்கியமா பொங்கலை முன்னிட்டு பாரம்பரிய கலாச்சார இந்திய பின்புலத்துல இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தலைப்பின் கீழே இந்தியாவுல இருக்கிற பல்வேறு மாநிலங்கள்ல மறைஞ்சிட்டு இருக்கிற கலாச்சாரங்களை உடையில கொண்டு வந்து கலாச்சார மேம்பாட்டுக்கு பெண்கள் எல்லோரும் சேர்ந்து உழைச்சிருக்காங்கிறத பாக்குறப்போ ரொம்ப பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கு. இது போல நான் நிறைய நிகழ்ச்சிகளை தொடர்ந்து நிறைய இடங்கள்ல பண்ணணும். அது என்ன ஈவெண்ட்ஸ் பண்ணாலும் சரி, யாரு பண்ணாலும் சரி, இந்திய கலாச்சாரத்தை பெண்களுடைய அடுப்படியிலிருந்து வெளியே கொண்டு வந்து இவ்வளவு பெரிய மேடையில கொண்டு வந்த இந்த நிகழ்ச்சி தயாரிச்சவங்களுக்கும் அவ்வளவு வடிவமைப்பு கலைஞர்களுக்கும் என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்கள்.